நீங்கள் குடிப்பீங்களா சார்?
இல்லை, நான் குடிக்க மாட்டேன்.
அப்படியே சார். இல்லை, ஆம்பளை பொம்பளைலாம் வேறுபாடு பார்க்க வேணாம் சார்.
இருக்காங்க குடிக்கிறது.
குடினா எல்லாருக்கும் ஒன்று தான் சார். குடின்றது ரொம்ப நாளாவே காலம் மது மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு சார் இண்டஸ்ட்ரி.
அப்போ ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார். அது தெரியல என்ன.
இல்லை, ஆக்சுவலாக நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் போராடுறோம்.
Okay sir.
First நைட்டுன்றது ஒரு வாழ்க்கையை தொடங்குற விஷயம்.
ஆமாம் சார்.
பாலும் பழமும் கொடுத்து தான் பார்த்துருக்கோம். நீங்கள் சரக்கு ஊத்துற மாதிரி, அதுவும் பொண்ணு கையில்.
ஆமாம் சார்.
புதுமையான கேள்வியா இருக்குங்க.
நீங்கள் குடிப்பீங்களா சார்?
இல்லை, நான் குடிக்க மாட்டேன்.
அப்படியே சார். நம்ம சிலரில் அது பாதி பேர் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஆம்பளைங்க குடிக்கிறதே நம்ம வந்து இப்போ தடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க குடிக்கிறது.
இல்லை இல்லை, ஆம்பளை பொம்பளைலாம் வேறுபாடு பார்க்க வேணாம் சார். குடினா எல்லாருக்கும் ஒன்று தான் சார். அது இதில் வந்து ஆண் பெண் பிரிக்கவே வேணாம். நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது தான். நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். குடியை ஆதரிக்கலை, ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம குடித்தா அவங்களும் குடிக்கலாம். நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம், பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம்.
இல்லை, நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே, அதை தான் கேட்குறேன். அது எப்படி
இல்லை சார், நான் பண்ணல சார், பாப்பா தான்.
ஆமா,
என்ன சார்?
ஐடி ஃபீல்டு வந்ததுக்கு பிறகு
ஆ
இது இது போஸ்டர் டீகோடிங் மாதிரி இருக்கே.
இந்த
நம்ம அடுத்த கேள்விக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை சார். ரொம்ப நாளாகவே குடின்றது இருக்குது சார். நம்ம ஊரில் சாராயன்ற பேரில் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாரில் வந்து ட்ரிங்க்ன்ற பேரில் குடிக்கிறோம். குடின்றது ரொம்ப நாளாகவே காலம் மது மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு. நிறைய குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரியில்.
அப்போ ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார். அது தெரியல என்ன, அப்படி கிடையாது. சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படித்து வச்சு சொல்கிறேன். குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இப்போ பேர் மாறுது. மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்குது. அப்போ வந்து சோமபானம்னு வெறுமனே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ பத்திரிகையாளர்
நீங்கள் குடித்தது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க.
எனக்கு தெரியல சார்.
Yes sir.
அதே போல் பத்திரிகையாளர்கள் வந்து கிசு கிசு கேட்டீங்க.
ஆமாம்,
பத்திரிகையாளர்கள்லாம் கிசு கிசு எழுதுறது தான் இருக்காங்களா?
அப்படி கிடையாது சார். சும்மா
நீங்கள் நீங்கள் பத்திரிகையாளர் கேட்டீங்களா? அதுக்காக கேட்குறோம்.
ம்
ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும். வெளியில் புகையறதுக்கு முன்னாடி யாருமே அதை தொட மாட்டாங்க, டச் இருக்காது. விஜய் ஆண்டனி சார் சைட்லேருந்து ஏதாவது புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் பூதமாக.
அப்படி கிடையாது சார். இப்போ நான் இது வரைக்கும் எந்த புகைச்சலுமே இல்லாமல் என்னை தூக்கி பெரிய உயரத்தில் வச்சுருக்கிறீங்க. நான் சின்ன வயசில் ஒரு டிவி ஆட் ஒன்று பார்த்தேன். ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் ஒருத்தர் சின்ன என்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே. ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க, அதை நீங்கள் கசக்கி கொடுங்க, அப்போ தான் விரித்து படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் அப்படி பண்ணல. பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நார்மல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறத காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் கிசு கிசு எழுதுறீங்க. உங்களை தப்பாக சொல்லலை, நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்க.
அதே போல்
இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா.
அப்படி
அதே போல் அதே போல் சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பார்த்துருப்பீங்க, பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம
பொண்ணுங்களோட சண்டை போட்டால் கடவுளுக்கே சனி.
சனி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருப்பீங்க.
அது தெளிவாக சொல்கிறேன். பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஆமாம் சார். பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும், தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் சார்.
கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.
ஆமாம் சார், பெண்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் ஆமாம்,
எல்லாரும் கை தட்டிட்டாங்க. சூப்பர். லிரிக்ஸ்லாம் கவனிச்சிருக்கீங்களே, ஒரு தடவை தானே கேட்டோம்.
பரவாயில்ல, ஒரு தடவை தான் பாட்டு போட்டோம், கவனிச்சிட்டிங்க.
எப்படி பாருங்க இம்பாக்ட்.
அதான்.